எப்போ பார்த்தாலும் தலையெழுத்துப்படி தான் வாழ்க்கை, ஜாதகத்துப்படி தான் வாழ்க்கை, கர்மாப்படி தான் வாழ்க்கை, இப்படி சொல்லி சொல்லியே என் வாழ்க்கையில் நடக்கிற எல்லா நல்லது கெட்டதுக்கும் இதை காரணமாக சொல்லியே நான் கேட்டும் வாழ்ந்தும் பழகிட்டேன். இதுலேருந்து விடுதலை ஆகணும். என் வாழ்க்கை எனக்கு பிடிச்ச மாதிரி வாழணும். மன நிறைவோட சந்தோஷமாக ஆரோக்கியமாக குடும்பத்தோட நிம்மதியாக வாழணும். நல்ல ஒரு செழிப்பான வாழ்க்கணும். என் தலையெழுத்து என் கர்ம கணக்கோட பாதிப்புகளை எல்லாம் தவிர்த்து ஒரு வாழ்க்கை வாழணும், எனக்கு பிடிச்ச மாதிரி. இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, உங்களுக்கு உங்கள் உடம்புக்குள்ளார இதையெல்லாம் செஞ்சு தரக்கூடிய வல்லமை கொண்ட ஒருத்தரை பற்றி இதுவரைக்கும் தெரிஞ்சு வச்சிருக்காம இருக்கீங்கன்னு அர்த்தம். அவர் யார் அப்படின்னா dhananjeyan. அந்த தனஞ்சயனை பயன்படுத்தி ஒரு நாள் மேஜிக் அப்படிங்கிற ஒரு அனுபவத்தை உங்களுக்கு நம்மளால கொடுத்துட முடியும். ஒத்துழைக்க நீங்க ரெடி அப்படின்னா அதிசயத்தை காட்ட நாமளும் ரெடி. வரக்கூடிய ஆகஸ்ட் 10ஆம் தேதி தனஞ்சய தந்திரா உபதேசம் Palani யில நடக்க இருக்குது. அற்புதமான வாய்ப்பு, பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கையை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சிறப்பாக வாழுங்கள். குருவே சரணம்.